என்ன உங்கள் பேர்?
சஞ்சய்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாகநதி.
ம், நாகநதி.
நாகநதி.
எங்கே? வேலூரா?
ஆமாம்.
ஓகே ஓகே சரி. இப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி டே ஒன்னுன்றதுனால இந்த மூணு கிளாஸ் மட்டும் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கலாம். steering, ஆக்சலேட்டர், பிரேக், இது மூணுமே நல்லா கண்ட்ரோல் வந்த பிறகு நம்ம அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகலாம். இது மூணுமே நம்ம நல்லா வர்றதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கிளச்சோட கண்ட்ரோல் நமக்கு சீட் கன்வெர்ட் ஆகி எட்டுதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த இடது கால் எடுத்து கிளச்சில் வைங்க. ஃபுல் அரெஸ்ட் கம்ப்ளீட்டாக எட்டில் இல்லையா? அப்போது அந்த டோரில் கை வச்சுங்க. வச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி அப்படி பிடிச்சிங்க. அப்போ தான் உங்களுக்கு வாட்டம் வரும். இந்த டோரை இப்படி பிடிங்க, இப்படி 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 கை ஆ அப்படி வச்சு இப்போ முன்னாடி. ஓகே, இப்போ அழுத்தி பாருங்கள் கிளச். ஓகேவா? ரைட். இந்த கிளச்சை அழுத்தும் போது வேகமாக அழுத்தலாம், ஆனால் எடுக்கும்போது கொஞ்சம் நிதானமாக நிதானமாக எடுங்க. அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுக்காதீங்க. ஓகேவா? இப்போ சீட் பெல்ட்டை மாட்டிட்டு ம் ஆக்சிலேட்டரில் கால் வச்சிட போகிறீங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே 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 ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படியே இருக்கட்டும். அந்த நேப்பை எடுத்துகிட்டு வாங்க. இங்கே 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 இருக்கு. அதில் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் இழுத்து பிடிச்சி லாக் பண்ணிவிட்டு அப்படி வைப்பேன். ரைட். இப்போ லாங் ஃபோக்கஸ். இன்றைக்கி நம்ம steering, ஆக்சிலேட்டர், பிரேக் இது மூணு மட்டும் பார்க்க போகிறோம். இந்த இடது கால் பின்னாடி ஓரமாக வச்சுங்க. வலது கால் மட்டும் எடுத்து ஆக்சிலேட்டர் மேலே வைங்க. இது ஆக்சிலேட்டர், அதாவது கால் நல்லா கீழே இறக்கி அழுத்த வேண்டாம் அழுத்த வேண்டாம். காலை கீழே இறக்கி வெறும் கட்டை விரல் ஆ இந்த அளவுக்கு வச்சா போதும். ஏன்னா வெயிட் அதிகமாக அதில் படும்போது என்ன ஆகும்னா நம்மள அறியாமலேயே நம்மளே அழுத்திடுவோம். அப்படி அழுத்துறதுனால வெளியில் தப்பாக தெரியும். அதனால் எப்போவுமே ஆக்சிலேட்டரில் சும்மா தொட்டால் போதும். பிரேக் அப்படின்னு சொல்லும்போது இந்த காலை அப்படியே மாற்றிங்க. ஸ்டடி பண்ணால் போதும். கால் வந்து இப்படி கிராஸாக இருக்கு இல்லையா, இதை ஸ்டடி பண்ணால் போதும். இது பிரேக். இது ரெண்டு பெடலுமே நம்ம வலது காலில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இடது காலில் இன்றைக்கி வேலை வேண்டாம். இந்த ரெண்டு கையும் steering இல் வச்சுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ரொம்ப தக்கையாக பிடிச்சிங்க. பார்க்குற பார்வை லாங் டிஸ்டன்ஸ், தூரமாக இருக்கணும். இந்த ரெண்டு மிரர் உங்களுக்கு நல்லா தெரியுதா? Right, left, clear?
தெரியுது.
ஓகே, இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டேன். இப்போ நம்ம நேராக போக போகிறதுல you turn பண்ண போகிறோம். இந்த யூ டர்னுக்கு ஸ்பீடு இல்லை, தேவையில்லை. நீங்கள் steering ஐ மட்டும் கவனித்து வளைச்சா போதும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு ஆஃப் டர்ன் லெஃப்ட் எடுத்துக்கலாம். ஓகே, வண்டி நவரட்டும்.
நவுந்த பிறகு லெஃப்ட் ஒரு ஆஃப் டர்ன், ஆஃப் டர்ன் நல்லா தாராளமாக ஆ அப்படி எடுத்துக்க. அவ்வளோதான், அவ்வளோதான், ஆஃப் டர்ன் தான், இது போதும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக ரைட் ரெண்டு சுற்று, வெளியிலையும் கவனிச்சிங்க. இன்னொரு சுற்று, அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும். ஓகே, டேர்னிங் சூப்பராக பண்ணிங்க. இப்போ நேராக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ ஸ்டடி, ரிலீஸ். ஓகே ஓகே, ரோடை பார்த்து ரோடை பார்த்து. நம்ம steering இல் அடையாளம் வைக்கிறத விட வெளியில் ரோட்டில் அடையாளம் வச்சிங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நேராக இருக்கா? இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். ஆக்சிலேட்டர் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம தக்கையாக வச்சுக்கிட்டு மெதுவாக கொடுக்க ஆரம்பிங்க. மெதுவாக, அந்த மாதிரி எகிரக்கூடாது வண்டி, ரொம்ப ரிலாக்ஸ்டாக மெதுவாக கொடுங்க. இன்னும் கொஞ்சம் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நீங்கள் கூட கொடுங்க. அந்த மாதிரி விட்டு விட்டு அழுத்தாமல் சீராக. Ready, slow. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். ஸ்லோ சரியாக பண்ணலன்னு நினைக்கிறேன். முழுசாக விட்டால் தான் ஸ்லோ. இப்போ நம்ம ஆ ஃபுல்லாக விடணும்.
ஓ, ஃபுல்லாக விட்டுடணும்.
ஏன்னா இப்போ நீங்கள் டூ வீலர் கியர் போடுறீங்கன்னு வச்சுங்க, கியர் போடும்போது என்ன பண்ணுவீங்க? ஸ்லோ பண்ணுவீங்க, கிளச்சை பிடிப்பீங்க, அப்புறமா தான் கியரை போடுவீங்க.
ஆமாம்.
சேம் கான்செப்ட் தான். நம்ம கியரை மாற்றுறதுக்கு ஒவ்வொரு தடவையும் ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக கால் எடுக்கணும். வெளியே பாருங்கள். இப்போ ஆக்சிலேட்டர் கொஞ்சம் இந்த ரெண்டு லைனும் நம்ம டச் பண்ணாமல் போகிறோமா, அதில் ஃபோக்கஸ்டாக இருங்க. இந்த லெஃப்ட் லைன் பக்கம் அதிகமாக போகுது பாருங்கள். Okay, slow. இப்போ நான் தேர்டு போட்டுட்டேன். கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதனால் என்ன பண்ணுங்கள், அந்த டேர்னிங் இருக்குல்ல, அந்த அளவுக்கு நீங்கள் தூரமாக கவனிங்க.
ம்.
ஸ்பீடை இப்போ லேசாக கொடுங்க, ஒரே ஸ்பீடாக. Okay, ready, slow. இப்போ ஸ்பீட். இப்போ நம்ம ஃபோர்த்து கியரில் போயிட்டுருக்கோம். இந்த லைனை விட்டு வெளியே போகாதீங்க. அதுக்கு காரணம் உங்கள் பார்வை கிட்ட வர்றதுனால தான். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தூரமாக கவனிங்க, பார்வையை நவுத்திக்கிட்டே இருங்க தூரமாகவே. ஸ்பீடை இப்போ மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம், இன்னும் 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 இன்னும். ஓகே, ஹாரன் ஒரு முறை. ஓகே, நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக நம்ம ஆஃப் ரோடில் மட்டும்தான் இருக்கணும். முழு ரோடை நீங்கள் பார்க்க தேவையில்லை.
என்னைக்குனாவா அந்த பைக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. உங்கள் ரோடு இந்த ரெண்டு வண்டிக்கும் நடுவில் இருக்கு பாருங்க. அந்த எம்டி ரோடை கவனிங்க. அந்த எம்டி ரோட்டில் நீங்கள் நேராக கொண்டு வாங்க. இதுதான் உங்கள் ரோடு. அதை விட்டு நம்ம சின்ன வண்டிங்களையும் பெரிய வண்டிங்களையும் பார்க்க தேவையில்லை. இந்த ரெண்டு வண்டிக்கும் நடுவில் கவனிங்க. என்ன ஒன்று உங்களுக்கு இந்த டிஸ்டர்ப் ஆகிறது இந்த ரோடுனால தான். இப்போ இந்த ரோடு குண்டும் குழியுமா இருக்கிறதுனால ஒரு பக்கமாக இழுக்க ஆரம்பிக்கும். அதை மட்டும் நீங்கள் கவனித்து சரி பண்ணால் போதும். ஓகே, ஹார்ன் அடிச்சிருங்க. ஒன் மோர் லாங்காக அடிங்க. ஓகே, கொஞ்சம் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் போதும். அதேமாதிரி ஸ்பீடை முழுசாகவும் குறைச்சிடாதீங்க. ஸ்பீடு இருக்கட்டும், கொடுங்க. அந்த ஸ்பீடை மட்டும் விட்டுறாமல் குடிங்க. இப்போ ஏன் லெஃப்ட் வந்துச்சுன்னு கொஞ்சம் கவனிங்க. அந்த காரை தான் பார்க்குறீங்களா?
கொஞ்சம் முன்னாடி பார்த்தேன்.
ஆ, முன்னாடி பார்க்குறீங்க, ஓகே. முன்னாடின்றது இங்கே பார்த்தா கூட தான் முன்னாடி. நம்ம பார்க்குறது லாங் டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். மெயின் அதான். இந்த ரெண்டு லைனும் டச் பண்ணாமல் போங்க, அப்படியே ஸ்டடியாக. ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ. இப்போ உங்களுக்கு லெஃப்டில் ரெ மூணு நிழல் தெரியுது பாருங்கள்.
ம்.
அந்த மூணு நிழலில் ஏதாவது ஒரு நிழலில் நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். பிரேக்கில் கால் ரெடியாக வச்சுங்க. கால் எடுத்து பிரேக்கில் பக்கத்தில் அப்படி வச்சுக்கிட்டு மெதுவாக லெஃப்ட்டு ஃபோக்கஸ் லாங்காக வச்சுக்கிட்டு இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் அழுத்துங்க. இந்த டைமில் steering கை கொஞ்சம் லூஸாக வச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரேக், இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. ஓகே, அந்த ஸ்டேஜ் அப்படி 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 அப்படி. அதுக்கு மேலே ஓங்கக்கூடாது. பிரேக்கை நம்ம அதிகமாக ஓங்கும் போது என்ன ஆகும்னா வண்டி ஃபாஸ்ட்டாக நிற்கும். ஃபாஸ்ட்டாக நிற்கும் போது நம்மளால் வண்டி நேராக நிப்பாட்டுறோமா இல்லையான்றதை கவனிக்க முடியாது. அதையும் நம்ம கொஞ்சம் கவனிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், வண்டி நிப்பாட்டியாச்சு, நியூட்ரல் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பிரேக்கை லைட்டாக எடுக்கும்போது வண்டி ஏதாவது நவுறுதான்னு பாருங்கள். பிரேக்கை லைட்டாக எடுங்க. எந்த பக்கம் நவுறுது?
Back.
Back side. அப்போ நம்ம நிற்கிற பொசிஷன் பார்த்தீங்களா, லைட்டாக கொஞ்சம் அழுத்திங்க. இப்போ நம்ம நிற்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா முன்னாடி மேடாகவும் பின்னாடி டவுனில் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வண்டி மறுபடியும் முன்னாடி எடுக்கணும்னா இதை எப்போ நம்ம பிரேக் எடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். கொஞ்சம் நம்ம கிளச்சை பற்றி ஃபோக்கஸ் பண்ணலாம். கிளச்சை கீழே காலில் பாருங்கள். நீங்கள் வெறும் கால் பார்த்தா போதும், அழுத்த தேவையில்ல. கால் எடுத்துருங்க, கால் எடுத்துருங்க, அது அழுத்த தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள். இப்போது நான் கிளச்சை மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வரேன். வண்டி ஒரு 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 இடத்துல வரும்போது வைப்ரேஷன் வரும். நல்லா நோட் பண்ணுங்கள்.
வைப்ரேஷன் வருதா? இப்போது இந்த இடத்துல நான் கிளச்சை நிப்பாட்டிக்கிட்டேன். இப்போ பிரேக்கை லைட்டாக எடுத்து பாருங்கள், வெளியே பாருங்கள், வண்டி என்னாச்சு?
ஸ்டெபிலைசர்.
ஆ இது இப்போ நான் கிளச்சோட கண்ட்ரோலில் வண்டி நிப்பாட்டியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் கிளச்சை ரிலீஸ் பண்ணால் வண்டி முன்னாடி போகும், கிளச்சை அழுத்துனா பின்னாடி போகும்.
டவுனில் பின்ன
இதுதான் ஃபைட்டிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. கிளச்சை நம்ம இந்த மாதிரி மேட்டில் வந்து வண்டி நிப்பாட்டும் போது முடிஞ்ச அளவுக்கு இந்த கிளச்சோட ஃபைட்டிங் பாயிண்டில் வண்டியை நம்ம எடுக்கணும். இதுக்கு கிளச்சை நல்லா ஆழமாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இது நமக்கு நல்லா வரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது ஒன்று வண்டி ஆஃப் ஆகிடும், இல்லைன்னா வண்டி நவர ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ நான் கிளச்சை எடுக்கிறேன். மறுபடியும் நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணிங்க. ஓரளவுக்கு மூவிங் வந்த பிறகு கொஞ்சம் நீங்கள் லைட்டாக ரைட் எடுங்க. ஆ கொஞ்சமாக போதும். இப்போ அதை நேராக்கிங்க. உங்கள் கை நேராக தான் இருக்கா? ஆ அதையும் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா நம்ம கிராஸை பிடிச்சிட்டு நேராக்குங்கன்னா வண்டி கிராஸ் ஆகிடும். ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கூட்டலாம். ரைட் அதிகமாக போகாமல் கொஞ்சம் ஆக்சிலேட்டர். Okay, ready, slow. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். மறுபடியும் ஸ்பீடு. இந்த கால் பின்னாடி வச்சு ஆ இப்போ ஸ்பீடு கொடுங்க. Okay, ready, slow. இப்போ நான் தேர்டு போட்டுட்டேன். மறுபடியும் ஸ்பீடை கொடுக்கலாம். ஸ்பீட். இப்போ நமக்கு ஸ்பீடு ஏறக்கூடாது, ஒரு நிலையான ஸ்பீடு போகிற மாதிரி போகணும். அதுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் பாதி ரோடை மட்டும், முழு ரோடை பார்க்காதீங்க. ஆ இந்த ஆஃப் ரோடை விட்டு வெளியே போகாமல் பார்த்துக்குங்க. இதில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருங்க. இப்போ பின்னாடி வண்டி வருது, ஸ்பீடை மட்டும் குறைங்க போதும். அவனுக்கு சைடு விடணும்னா ஜஸ்ட் ஒன்லி ஸ்லோ. இல்லை அவன் ஸ்டாப்பிங்கில் நிற்கிறான். இப்போ நீங்கள் போகலாம், போங்க. அதை நம்ம கவனிக்கணும். இப்போ நீங்கள் உங்கள் ரோடை நீங்கள் கரெக்டாக போங்க, அவனே போயிடுவான். ஆனால் நம்ம அதிகமாக லெஃப்ட்டு போகக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். லெஃப்ட்டும் அதிகமாக போக விடாமல் பார்த்துக்கணும். ஓகே, ஜஸ்ட் லைட்டாக
லெஃப்டா
ஆ இல்லை ஜஸ்ட் ஸ்லோ மட்டும், லைட்டாக. ஸ்பீட் நமக்கு அதிகமாக வேண்டாம்.
steering கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்லோ பண்ணுங்கள். இப்போ நான் ஃபோர்த்து கியர் போட்டுட்டேன். அதுக்கு தகுந்த ஸ்பீடு. லெஃப்ட்டு பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பஸ்ஸை கவனிங்க, வண்டி எங்கே போகுது பாருங்கள்.
ம்.
அதுக்கு தான் நம்ம வந்து கிட்ட பார்வையோ இல்லை இந்த ஓரமாக போகிறவங்களையோ பார்க்காம கவனிச்சிக்கணும். இதுதான் கரெக்டான ரோடு. அதுக்குன்னு அதிகமாக ரைட்டும் போக வேண்டாம். அந்த லைனை விட்டு வெளியே போகாதீங்க. போகுதா?
ம்.
அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அவ்வளோதான்.
கொஞ்சமாக திரும்பினா.
சும்மா கொஞ்சம் தான், ஏன்னா வேகம் அதிகமாக இருக்கு இல்லையா? லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும். இப்போ அங்கே இடைஞ்சலாக இருக்கா? ஸ்பீடை இங்கேருந்தே காலை எடுத்துருங்க முழுசாக. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. ஓகே, இப்போ லேசான வேகம் கொடுங்க. கொஞ்சம் அழுத்துங்க. அந்த வேகத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். கொஞ்சம் ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. Okay okay, one more horn. கம்ப்ளீட்டாக ஸ்லோ. இப்போது பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. நான் கிளச்சை அழுத்திட்டேன். நீங்கள் பிரேக் தேவையான அளவுக்கு இங்கிருந்தே கொஞ்சம் அழுத்துங்க. அந்த அளவை நல்லா நோட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. Okay, release. Right. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். ஆனால் ஸ்பீடு வேண்டாம், ரிலாக்ஸாக இருங்க. இந்த லெஃப்டில் ஒரு நிழல் இருக்குல்ல, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம்.
ம்.
பின்னாடி வேறு யாராவது வராங்களா? லெஃப்ட்டு ரைட் மிரர் பார்த்துங்க.
Right side lorry.
Okay, lorry வருது. நமக்கு லெஃப்ட்டு வர அளவுக்கு அவனுக்கு புரிய வச்சா போதும். அது ஜஸ்ட் லைட்டாக நீங்கள் அந்த ஷேப்பில் பிடிச்சா அவனே என்ன பண்ணுவான், ரைட்டில் ஏறி வந்துடுவான். ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டை வந்து ஃபோக்கஸ் லாங்காக அதை ஸ்டடி பண்ணி steering நேர் பாயிண்டில் வச்சுக்கிட்டு இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. மெதுவாக. இந்த டைமில் steering லூஸாக இருக்கணும். நிற்கிற டைம் வரும்போது steering எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு லூஸாக வச்சுக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு டே கிளாஸில் சூப்பராக பண்ணீங்க, எல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் சில விஷயங்கள் என்னென்னா அடிக்கடிக்கு மறந்துடுற மாதிரி தெரியுது. அந்த போகிற வரவங்களை பார்க்க வேணான்னு சொன்னேன், அது கொஞ்சம் மறந்து நீங்கள் உங்களை அறியாமலே நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க. அதனால் கூட steering உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், இந்த எம்டி ரோடையும் தரையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எம்டி ரோட் மீன் பை இப்போ நம்ம போகிறோம்னு வச்சிங்களேன், நம்ம வண்டிக்கான அகலம் அங்கே இருந்தால் நீங்கள் வேகம் கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் தூரத்துலேருந்தே ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு முன்னாடி ஒரு லாரி வருதா, அந்த லாரிக்கு பக்கத்தில் நமக்கு இடம் இருந்தால் தான் வேகம் கொடுக்கணும்.
ம். ம்.
இடம் இல்லைன்னா என்ன பண்ணால் ஸ்பீடை குறைச்சிக்கணும். இதில் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா உங்கள் வண்டி நெளியாது, லெஃப்ட் ரைட் நெளியாமல் நேராக போகும். ஓகேங்களா? இது மட்டும் நம்ம நாளைக்கு இன்னும் அதிகமான கவனம் கொடுத்து பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.